அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். 1932ஆம் ஆண்டு வெளிவந்த மூன்று படங்களை சென்ற வீடியோவில் பார்த்தோம். இனி தமிழ் திரைப்படத்தில் முதன் முதலாக முழு படமும் தமிழில் பேசும் படமாக வெளிவந்த காலவா படத்தை பற்றி பார்ப்போம். இதற்கு முன்பு எடுக்கப்பட்ட அந்த மூன்று படங்களில் இந்தி, தெலுங்கு, சமஸ்கிருதம் அதிகளவில் இருந்தன. தமிழ் குறைவின்றி இருந்தாலும் மற்ற மொழிகளின் ஆதிக்கத்தால் மக்கள் நாடகங்களையே பார்க்க ஆர்வப்பட்டார்கள். 1932ஆம் ஆண்டு சாகர் பிலிம் கம்பெனி என்ற பம்பாய் பட நிறுவனம் தமிழில் காலவா என்ற புராண நாடகத்தினை படமாக்க திட்டமிட்டனர். தமிழில் சிறந்த நாடக இயக்குநர்களை தேடியவர்களுக்கு தமிழின் நாடக தந்தை என்று போற்றப்படும் பம்மல் சம்பந்த முதலியார் அவர்களின் நாடகங்களும் அவரின் திறமைகளும் சாகர் பட நிறுவனத்தை கவர்ந்தது. பம்மல் சம்பந்த முதலியாரை கதை வசனத்தை எழுத வைத்து டி.சி. வடிவேல் நாயக்கர் என்பவரை இயக்குநராகவும் நியமித்தது சாகர் பட நிறுவனம். பம்மல் சம்பந்த முதலியாரின் நாடகங்களுக்கு தனி ரசிகர் பட்டாளம் இருந்தது. அவர்கள் எல்லோருமே காலவா படத்தினை பார்க்க படைப்படையாக கிளம்பி வந்தார்கள். பலர் சினிமா என்பது கூட தெரியாமல் நாடகம் என்றே சினிமாவை பார்க்க வந்தவர்கள் இந்த நாடகம் ஏன் கருப்பு வெள்ளையில் ஆடுகிறது என்று கேட்டவர்களுக்கு சினிமாவின் தொழில்நுட்பம் உணர்த்தப்பட்டது. இப்படத்தில் V.S. Sundaresan, T.R. Muthulakshmi மற்றும் பி.பி. ரங்காச்சாரி ஆகியோர் நடித்திருந்தார்கள். இசை ஜி. சுந்தர பாகவதர் என்பவர் இசையமைத்திருந்தார். இந்த படத்தின் கதைக்கரு என்னவென்றால், பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான அர்ஜுனனை மையமாக கொண்ட நாடக வடிவத்தின் தன்மையை கொண்டு படைக்கப்பட்ட கதையாகும். இந்த படத்தினை நாடக ரசிகர்கள் விமர்சித்தாலும் பொதுமக்கள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தார்கள். இந்த காலவா படம்தான் தமிழின் முழு நீள பேசும் முதல் தமிழ் படம் என்ற தகுதியை பெற்றது. இனி 1933ஆம் ஆண்டில் வெளிவந்த தமிழ் படங்களை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.